அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையில் அங்கன்வாடி பணியாளர்களை நேரடியாக நியமிப்பதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அங்கன்வாடி பணிகளுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையில் அங்கன்வாடி பணிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறையில், அதாவது I C D S மாவட்டம் தோறும் செயல்படும் குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களுக்கான நேரடி நியமன அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படித்த பெண்களுக்கான அரசு வேலை வாய்ப்பு பற்றிய முழு விவரம். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறையில் மாவட்டம் தோறும் செயல்படும் குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள பல்வேறு காலி பணியிடங்களை நேரடியாக நிரப்புவதற்கான அறிவிப்பு. அதன்படி அங்கன்வாடி பணியாளர்கள், குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இந்த பணியிடங்களுக்கான வட்டார வாரியான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மற்றும் இன சுழற்சி விவரங்கள் அந்தந்த வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகங்களில் தகவல் பலகைகளில் வெளியிடப்படும். ஆர்வமுள்ள தகுதி வாய்ந்த பெண்கள் W W dot I C D S dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வரும் ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் காலி இடம் அமைந்துள்ள வட்டாரத்தின் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கான ஊதிய விவரம்: தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்படும் அங்கன்வாடி பணியாளர்கள், குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் பன்னிரண்டு மாத காலம் நிறைவு செய்த பின்னர் சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் ஊதியம் பெறுவர். அங்கன்வாடி பணியாளர்கள் ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூறு முதல் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தி இருநூறு வரையிலும், குறு அங்கன்வாடி பணியாளர் ரூபாய் ஐந்தாயிரத்தி எழுநூறு முதல் ரூபாய் பதினெட்டாயிரம் வரையிலும், அங்கன்வாடி உதவியாளர்கள் ரூபாய் நான்காயிரத்தி நூறு முதல் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு என்ற அடிப்படையில் ஊதியம் வழங்கப்படும். இதற்கான தகுதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவான தகுதி அனைத்து விண்ணப்பதாரர்களும் பெண்களாக இருக்க வேண்டும். தமிழில் சரளமாக எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். வயது நிர்ணயம் அறிவிப்பு வெளியான மாதத்தின் முதல் தேதியின்படி கணக்கிடப்படும். அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதற்கான வயது வரம்பு பொது பிரிவினர் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது வயது வரை இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வயது வரை வயது தளர்வு வழங்கப்படும். காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ள கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையத்திற்கு விண்ணப்பிப்பவர் அதே கிராமத்தை சேர்ந்தவராகவோ, அதே கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தை சேர்ந்தவராகவோ அல்லது அந்த கிராம ஊராட்சி எல்லையின் அருகில் அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவராகவோ இருக்க வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி நகர பஞ்சாயத்துகளில் உள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பவர்கள் அதே வார்டு அல்லது அருகில் உள்ள வார்டு அல்லது மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் வார்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொது பிரிவினர் இருபது முதல் நாற்பது வயது வரையும், விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இருபது முதல் நாற்பத்தைந்து வயது வரையும் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபது முதல் நாற்பத்தி மூன்று வயது வரை வயது தளர்வு உண்டு. அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர் பதவிகளுக்கு குறிப்பிட்டுள்ள அதே இருப்பிடச் சான்று நிபந்தனைகள் அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கும் பொருந்தும். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்றுச் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சாதி சான்று, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றின் சுய சான்றப்பட்ட நகல்களை இணைக்க வேண்டும். விதவை அல்லது கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற பெண்கள், தாய் தந்தை இறப்பு சான்று இணைக்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் அதற்கான சான்றிதழ்களின் சுய சான்றப்பட்ட நகல்களை இணைக்க வேண்டும். மேலும் நேர்காணலின் போது அனைத்து அசல் சான்றிதழ்களையும் தவறாமல் எடுத்துச் செல்ல வேண்டும். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே அங்கன்வாடி பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ள பெண்கள் இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot I C D S dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறை, தமிழ்நாடு அரசு, அதாவது Integrated Child Development Service Tamilnadu. இந்த இணையதளத்தில் தான் இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கான விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுல வேலைவாய்ப்பு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வேலைவாய்ப்பு அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல கொடுக்கப்பட்டிருக்கும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று அங்கன்வாடி ஊழியர்களின் நேரடி பணி நியமனத்திற்கு ஏப்ரல் மாதத்தில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தமிழ்நாடு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தில் இரண்டு மொழிகள் கொடுக்கப்பட்டுள்ளது, ஆங்கிலம் மற்றும் தமிழ். உங்களுக்கு ஆங்கிலம் வேண்டும் என்றால் இங்கே இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இணையதளம் ஆங்கிலத்திற்கு மாற்றப்படும். இல்ல தமிழ வேணும்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல கொடுக்கப்பட்டுள்ளது வேலையின் விவரம், அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம். இந்த பிடிஎஃப் ஐக்கான்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்ப படிவம் ஓபன் ஆகும். அதை நீங்க பதிவிறக்கம் செய்து நகலெடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக குறு அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்திற்குமே தனித்தனியா ஃபார்ம் கொடுத்திருக்காங்க. இந்த பிடிஎஃப் ஐக்கான்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான விண்ணப்ப படிவம் ஓபன் ஆகும். ஃபர்ஸ்ட்ல அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவத்துல மாவட்டம் கேட்டிருக்காங்க, திட்டம் அல்லது வட்டாரம் கேட்டிருக்காங்க. மாவட்டம் எழுதிக்கோங்க, உங்களது வட்டாரம் எழுதிக்கோங்க. அப்புறம் கையொப்பத்துடன் கூடிய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர் பெயர், தகப்பனார் கணவர் பெயர், விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, கைபேசி எண், விண்ணப்பதாரரின் ஆதார் எண், விண்ணப்பதாரரின் இருப்பிடம் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியின் பெயர், விண்ணப்பதாரரின் இருப்பிட ஊராட்சி அல்லது கிராம பெயர், அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தை மையத்தின் எண் மற்றும் பெயர், முகவரி, கல்வி தகுதி, பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் சுய சான்றொப்பமிட்ட நகலுடன் பிறந்த தேதி மற்றும் பூர்த்தியடைந்த வயது, வகுப்பு போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, நகரம் போன்ற விவரங்கள், ஏகப்பட்ட தகவல்கள் எல்லாமே இந்த விண்ணப்ப படிவத்துல கேட்டிருக்காங்க. எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். கீழே நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சான்றிதழ் சுய சான்றொப்பமிட்ட நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும். சரளமாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். நேர்காணலுக்கு வருகை தர போக்குவரத்து செலவினம் வழங்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர் அறிவிப்பு நாளின்படி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். ஏற்கனவே நம்ம செய்தி குறிப்புல பார்த்ததுதான் தெளிவாக இதுல கொடுத்திருக்காங்க. தெளிவா பார்த்து புரிந்து கொண்டு அதன் பிறகு விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். கீழே ஒப்புகை சீட்டு கொடுத்திருக்காங்க. அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்பம். நீங்கள் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கும் பொழுது அலுவலர் அவர்கள் இந்த ஒப்புகை சீட்டை பூர்த்தி செய்து முத்திரையிட்டு உங்களுக்கு திருப்பி வழங்குவார்கள். அதன் பிறகு அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலும் அதே மாதிரிதான் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக குறு அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம். அனைத்து விண்ணப்ப படிவமே ஒரே மாதிரி தான் கொடுக்கப்பட்டுள்ளது. கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலக முகவரி, அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலக முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஐக்கான்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் உள்ள குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலக முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. வட்டாரம் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல மாவட்டம் கொடுத்திருக்காங்க. அந்த மாவட்டத்தின் கீழ் வரக்கூடிய வட்டாரம், அந்த வட்டாரத்தின் முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களது மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து உங்களது வட்டாரத்தை தேர்ந்தெடுத்து இந்த முகவரியை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த முகவரிக்குத்தான் உங்களது விண்ணப்ப படிவத்தை அனுப்பி வைக்க வேண்டும். ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களது விண்ணப்ப படிவத்தை நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ உங்களது மாவட்டத்தில் உள்ள வட்டார அலுவலகத்தில், வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஆகவே தமிழ்நாடு அரசு ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறை வெளியிட்டுள்ள இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள பெண்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.